புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த முதல் தேர்தல் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல். அந்த தேர்தலில் புரட்சி தலைவர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை கொடுத்த மக்கள் நீங்கள். அதனால் எப்பொழுதும் புரட்சி தலைவர் மற்றும் puratchi thalaivi amma மீது மிகுந்த பாசத்துடன் இருக்கும் மக்களாகிய உங்களை இந்த நேரத்தில் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நாடாளுமன்ற தேர்தல் 1973 தலைவர் இயக்கம் ஆரம்பித்து ஒரு ஆண்டுகளில் வருகிறது. அந்த இடைத்தேர்தலில் இங்கு usilampatti க்கு புரட்சி தலைவர் அவர்கள் பிரச்சாரத்துக்காக வருகிறார். அவர் வரும்போது திமுகவினர் என்றாலே எல்லாருக்கும் தெரியும், ரகலை பண்றது, அடாவடித்தனம் பண்றது, கல்வீசுறது, இந்த மாதிரி வேலைகளை தான் திமுக காரவங்க செய்வாங்க எப்போதும். அதே போல புரட்சி தலைவர் இங்கு வந்ததும் அவரை பேச விடாம தடுத்து ரகலை பண்ணி கல்வீச்செல்லாம் அவர் மேலே தொடுத்து பேச விடாம செய்கிறாங்க. அப்போ புரட்சி தலைவர் கூட வந்த பாதுகாவலர்கள்லாம் புரட்சி தலைவரை பத்திரமா கொண்டு போய் வண்டியில ஏற்றி விடுறாங்க. அந்த சமயத்துல புரட்சி தலைவர் ஒன்று சொல்றார், நான் நாளைக்கு இதே இடத்துல வந்து இந்த மக்கள்கிட்ட பேசுவேன், வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். மறுநாள் அதே போல அதே இடத்துக்கு வராரு. வந்தபோது அவரை முத நாள் வந்து பாதுகாத்து கொண்டு போனதுல நம்ம சினிமாவில் தலைவருக்கு ஸ்டெண்டு மாஸ்டராக இருந்தவர் கேசி மாயன்னு ஒருத்தர், அவர் தான் ரொம்ப பத்திரமா அவரை கொண்டு போய் சேர்க்கிறார் வண்டியில். அவருக்கு ஒரு அன்பை தெரிவித்து அந்த மேடையில் தலைவர் பேசுகிறார். எப்போதுமே தலைவர் வந்து சுற்றி உள்ளவங்க, தன்னை சுற்றி உள்ளவங்களை அத்தனை பேரையும் ரொம்ப நல்லா மதிப்பார், நல்லா அன்பாக உபசரிப்பார்.
அப்புறம் வர்றாரு, இங்கே வந்து பேசுகிறாரு. இந்த பகுதி மக்கள்கிட்ட எங்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கேன், எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அன்னைக்கு வந்து நம்ம சின்னம் ரெட்டை இலை சின்னம் வந்து ஒரு சுயேட்சை சின்னமாக இங்கே மொத மொத வருது அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு. அதில் அமோக வெற்றியை இந்த மக்கள் கொடுத்து புரட்சி தலைவருக்கு அவருடைய கட்சிக்கு முதல் அங்கீகாரம் கொடுத்தது இந்த பகுதி மக்கள். அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் புரட்சி தலைவர் மேலேயும் அம்மா மேலேயும் மிகுந்த பாசம் வச்சுருக்காங்க. அம்மாவும் 1991 usilampatti யை சேர்ந்த பெண் பாண்டியம்மாள் அவங்கள சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குனாங்க.